ஹாய் காய்ஸ், ஸோ இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். ஸோ நம்ம ஒரு பிளாஸ்டர் கோட்டை வந்து ஏஷியன் பெயிண்டில் plaster coat அப்படின்ட்டு ஒரு ஒயிட் சிமெண்ட் வருது. அதை வந்து நம்ம ரோலரில் வந்து ஈஸியான அடிக்கணுன்றதுக்காண்டி அந்த ஒரு மெட்டீரியல் வந்து ப்ராடக்டை வந்து ஏஷியன் பெயிண்ட் வந்து அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. ஸோ இப்போ என்னென்னா பிளாஸ்டர் கூட எப்படி அடிக்கக்கூடாது அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் பேக் கேமராவில் காமிக்கிறேன். ஸோ பாருங்கள், இந்த மாதிரிலாம் பிளாஸ்டர் கூட தயவு செஞ்சு அடிக்கவே கூடாது. ஏன்னா நம்ம வந்து அதை திக்காக வச்சு தான் அடிக்கணும். உங்களுக்கு பேக் கேமராவில் காமிக்கிறேன். ஸோ அந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி பிளாஸ்டர் கூட என்றைக்குமே அடிக்கவே கூடாது. பிளாஸ்டர் கோடு என்றைக்கும் நம்ம ரெண்டாவது கோடு பட்டி பார்க்குறோம்ல, அந்த அளவுக்கு பேஸ்ட்டாக வச்சுக்கணும். பேஸ்ட்டாக வச்சுட்டு அதை தான் அப்ளை பண்ணணும். இந்த மாதிரிலாம் அப்படி அப்ளை பண்ணால் அசிங்கமாக இருக்கும், அந்த ஒரு ஃபினிஷிங்கே வராது. இதை பார்த்தீங்கன்னா பாருங்கள், உங்களுக்கே தெரியும், ஒரு ஃபினிஷிங்கே இல்லாமல் நீட்டே இல்லாமல் இருக்குது, பிரைட்னஸே இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரி அடிக்கவே கூடாது. பிளாஸ்டர் கூட எப்படி அடிக்கணும்னா நான் காமிக்கிறேன், அப்படியே இருங்க.